ஜல்லிக்கட்டு இது வந்து நார்மலாக எப்பயுமே நடக்கிற ஒரு போராட்டம் இல்லை. ஒரு இனம் தன்னோட அடையாளத்தை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நடக்கிற போராட்டம். அதனால இது ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி போயிட்டு இருக்கு. நிரந்தர தீர்வு கிடைக்காம இந்த போராட்டம் ஓயாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே. ரெட்மி நோட் 3 மிகப்பெரிய ஒரு சக்ஸஸான ஒரு ஸ்மார்ட் ஃபோன். இப்போ வரையும் நான் ஷூட் பண்ணுற எல்லா வீடியோவுமே அதில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கேமராவில் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னாலுமே என்கிட்ட இருக்கிற ஒரே ஸ்மார்ட் ஃபோன் அதுதான். அதனால் இப்போ வரையும் நான் அப்லோட் பண்ண எல்லா வீடியோவுமே ரெட்மி நோட் 3ல எடுத்தது தான். இன்னைக்கு redmi India அதோட சக்ஸஸரான ரெட்மி நோட் 4 லான்ச் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே அவ்வளோ ரீச்சான ஒரு ரெட்மி நோட் 3க்கு இது வந்து சக்ஸஸராக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது, இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, இது வந்து ஒரு அப்கிரேடாக இருக்குமா, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன Tech Satire தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து அவங்களோட லான்ச் இவெண்ட்டை லைவாக பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் ஷிப்பிங் மூலமாக ஏற்றுமதி செய்யப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன்லேயே இதுதான் நம்பர் 1 அப்படின்னு சொன்னாங்க. ரெட்மி நோட் 3 3.6 மில்லியன் ரெட்மி நோட் 3 விற்றுருக்கோம் அப்படின்னு அவங்க பெருமையாக சொன்னாங்க. அடுத்து ரெட்மி நோட் 4 இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட எப்பயுமே ஹார்ட்வேர் ஃபீச்சர்ஸ் தான் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இதில் ஹார்ட்வேர்னு பார்த்தோம்னா இதுலேயும் வந்து ஃபுல் மெட்டல் பாடி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து மொதல் வட்டமாக ரெட்மி ஃபோனுக்கு வந்து அவங்க வந்து முன்னாடி வந்து 2.5D class கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொடெக்ஷனுக்கும் யூஸ் ஆகும். அதே நேரத்தில் வந்து அதோட கர்வ்டு எட்ஜஸ்னால வந்து நமக்கு வந்து பிடிக்கிறப்போ ஓரளவு ஈஸியாக இருக்கும் 2.5D class மூலமாக. அதை வந்து ரெட்மி நோட் 4ல கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட திக்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 8.45 mm அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த 2.5D class மூலமா வந்து அவங்க வந்து கையில பிடிக்கிறப்ப 5 mm தான் நம்ம கை ஹோல்டு பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெட்மி நோட் 3ல நம்ம பார்த்தோம்னா பின்னாடி வந்து மேலையும் கீழே வந்து ஆண்டனா பேண்ட்ஸ்க்காக செப்பரேஷனா தனியா தெரியும். ரெட்மி நோட் 4ல அந்த மாதிரி பண்ணாம ஃபுல் மெட்டல் யூனிபாடியா கொடுத்துட்டு நம்மளோட ஆண்டனா சிக்னல்ஸுக்காக தின் அலுமினியம் லைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்குறக்கே லுக்கே வந்து செம்மையா இருக்கு. நான் ரெட்மி நோட் 3 யூஸ் பண்றப்ப எனக்கு ஒரு பெரிய மைனஸா தெரிஞ்ச வந்து அதோட ஸ்பீக்கர் தான். அது வந்து கீழே இருக்கிறதுனால நம்ம சாதாரணமான நம்ம சர்ஃபேஸ் மேல நம்ம ஃபோனை வச்சிட்டோம்னா அதோட ஸ்பீக்கரோட சவுண்ட் குவாலிட்டி அவ்வளோ நல்லா இல்லை. அதை இவங்க வந்து ரெட்மி நோட் 4ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பீக்கர்ஸை வந்து பின்னாடி கொடுக்காம கீழே பாட்டம் ஃபோனோட பாட்டம்ல கொடுத்துருக்காங்க. அது மூலமா வந்து நம்ம ஃபோனை வந்து ஃபிளாட் சர்ஃபேஸ்ல வச்சாலுமே வந்து அதோட சவுண்ட் குவாலிட்டி வந்து நம்ம கேட்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்து அவங்களோட லான்ச் ஈவெண்ட்ல வந்து நாங்கள் வந்து ரெட்மி நோட் 4 நேர்கோட்டில் நேராக லான்ச் பண்ணிக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து நட்டு நடுவுலையும் அதுக்கு ரெண்டு பக்கம் வந்து ஒரு பக்கம் ப்ராக்சிமிட்டி சென்சார், ஒரு பக்கம் கேமராவும், கீழே வந்து சார்ஜிங் போர்ட் வந்து சென்டர்லையும், அதுக்கு ரெண்டு பக்கம் ஸ்பீக்கர்ஸ் மைக்ரோஃபோன் இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்கோம். மேலேயும் இருக்கு பின்னாடியே இருக்கு, கேமரா வந்து சென்டர்ல கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவ்வளோ ஒரு சிமெட்ரியை பார்த்து நம்ம யூஸ் பண்ண போறோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அடுத்து வந்து இதுலேயே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பேக்ல தான் கொடுத்துருக்காங்க. ரெட்மி நோட் 3ல கொடுத்த மாதிரி. நான் வந்து பேக்ல ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாருக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆனதுனால அது வந்து டக்குன்னு நான் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கப்பே பின்னாடி டச் பண்ண டேப் பண்ண அன்லாக் பண்ண எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இதை நான் வர வைக்கிறேன். அடுத்து நம்ம இதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தோம்னா 5.5 inch full HD display கொடுத்துருக்காங்க. அந்த 2.5D class protection இருக்கிறதுனால கர்வ்டு எட்ஜஸாக இருக்கும். ஸோ அது வந்து டிஸ்பிளேக்கு ஒரு மேலும் ஒரு பலம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதை தவிர இதில் வந்து ரெட்மி நோட் 3ல இருந்த மாதிரியே ரீடிங் மோட், கலர் டெம்பரேச்சர் நமக்கு தேவைப்படுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட கேமரா பார்க்கலாம். ரெட்மி நோட் 3ல ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் எல்லாருமே சொன்னது வந்து கேமரா தான். அது என்னமோ உண்மைதான். கேமரா வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லாவே இல்லை. அதை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அடுத்து இதோட பேக் கேமரால என்ன சென்சார் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 13 மெகா பிக்சல் சென்சார் யூஸ் பண்றாங்க. BSI CMOS sensor use பண்றாங்க. ஸோ அது மூலமா வந்து பிக்சர் குவாலிட்டி அதே மாதிரி வந்து அந்த ப்ராசஸிங்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இதில் வந்து பிக்சல் பார்த்தோம்னா 1.12 மைக்ரான் பிக்சல் கொடுத்துருக்காங்க. ரெட்மி நோட் 3ல வந்து 1 மைக்ரான் பிக்சல்ஸ் இருந்துச்சு. இந்த 1.12 மைக்ரான் பிக்சல்ஸ்க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1 மைக்ரான் பிக்சல்ஸுங்கிறது வந்து இந்த அளவு இருக்கு அப்படின்னா நம்ம கேமரா கேப்சர் பண்றப்ப அதுக்குள்ள லைட்டா அது வந்து 1 மைக்ரான் பிக்சல்ஸ் அளவுக்கு எடுத்துக்கும். இது வந்து 1.12 மைக்ரான் பிக்சல்னா பெரிய அளவுல அதோட லைட்டிங்கை வந்து உள்வாங்கிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கேமரா பிக்சரோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால இது வந்து அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதோட ஃப்ரண்ட் கேமரா வந்து 5 மெகா பிக்சல் f2.0 அபர்ச்சரோட கொடுத்துருக்காங்க. ரெட்மி நோட் 3 பல பேர் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அந்த வந்து பேட்டரி லைஃப் தான். அதோட பேட்டரி லைஃப் வந்து ஈடு இணை இல்லாத மாதிரி இருந்துச்சு. இப்போ ரெட்மி நோட் 4ல பேட்டரி சைஸ் வந்து அவங்க ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணல. அதுல 4050 mAh கொடுத்திருந்த இடத்துல இவங்க 4100 mAh கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. பட் இதோட பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக அவங்க ப்ராசர் சைட்ல ஒரு சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா ரெட்மி நோட் 3 650 ப்ராசர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து 28 நானோமீட்டர் ப்ராசஸிங்ல வந்து அது கிரியேட் ஆயிருக்கும். இப்போ வந்து இவங்க வந்து 625 ப்ராசர் யூஸ் பண்ணிருக்காங்க. 625 ப்ராசர் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதோட பவர் எஃபிஷியன்சியை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. Zenfone 3, Moto Z Play இதுல எல்லாத்துலயுமே Snapdragon 625 ப்ராசர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஹை எண்ட் கேம்ஸ் எல்லாத்தையுமே அது நல்லா ஹேண்டில் பண்றது மட்டும் இல்லாம அதோட பவர் எஃபிஷியன்சி ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ அதனால அந்த ப்ராசர் யூஸ் பண்ற ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து பேட்டரி லைஃப் வந்து அற்புதமா இருக்கு. மிச்சம் அதே mAh battery இருந்தாலுமே அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸை விட இந்த 625 ப்ராசர் யூஸ் பண்றதுல வந்து பேட்டரி லைஃப் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அதே ப்ராசர் தான் இவங்க கொடுத்துருக்காங்க இதுலயும். இது வந்து Qualcomm ஸ்னாப்டிராகனால 14 நானோமீட்டர் ப்ராசஸிங் ரேஞ்சில் வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம 28 நானோமீட்டருக்கும் 14 நானோமீட்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மைக்ரோ ப்ராசருக்குள்ள ஏகப்பட்ட மில்லியன் டிரான்சிஸ்டர்ஸ் வந்து அதுக்குள்ளேயே இருக்கும். இப்போ வந்து 28 நானோமீட்டர் அப்படிங்கிறது வந்து நமக்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டிரான்சிஸ்டருக்கும் இன்னொரு டிரான்சிஸ்டருக்கும் இருக்கிற கேப் இருக்குல்ல, அதுதான் 28 நானோமீட்டர். இப்போ அதை வந்து 14 நானோமீட்டரை குறைக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு டிரான்சிஸ்டர்ல இருந்து இன்னொரு டிரான்சிஸ்டருக்கு வந்து எனர்ஜி ஃப்ளோ அது வந்து கம்மியாகும். ஸோ அதனால பவர் எஃபிஷியன்சி வந்து ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும். இதுதான் பேசிக்கான கான்செப்ட் இதுல. ஸோ இவங்க அந்தபடி 14 நானோமீட்டர் ப்ராசஸிங்ல வந்திருக்கிற Snapdragon 625 processor தான் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இவங்க வந்து பேட்டரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எப்பயுமே அவங்க லான்ச் இவெண்ட்ல வந்து பெரிய அளவுல சொல்லுவாங்க. அதை இன்னைக்கும் சொல்லியிருக்காங்க. பேட்டரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து இவங்க எப்பயும் மிச்ச போனை கம்பேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து இவங்க ரெட்மி நோட் 3யவே கம்பேர் பண்ணியிருக்காங்க. ரெட்மி நோட் 3யோட வீடியோ பிளேபேக்கை விட இந்த ரெட்மி நோட் 4 வந்து 55% அதிகமாகவும், கேமிங்ல வந்து 27% அதிகமாகவும், ஸ்டாண்ட் பை வந்து நார்மலா ஃபோனை வந்து ஸ்டாண்ட் பைல போட்டால் 12% அதிகமாகவும் இருக்கு ரெட்மி நோட் 4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெட்மி நோட் 3யோட பேட்டரி பர்ஃபார்மன்ஸோட இது வந்து 20% வந்து நாங்கள் கூட்டணும் அப்படின்னு நினைச்சோம். இப்போ நாங்கள் வந்து ரெட்மி நோட் 4 வந்து 25% கூட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து ரியல் வேர்ல்டு யூசேஜில் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். அடுத்து அவங்களோட லான்ச் இவெண்ட்ல வந்து இன்னொரு வீடியோ கட்டாங்க. அதுபடி என்னன்னா iPhone 7 Plus, Google Pixel, Redmi Note 4 இது மூணுமே வந்து 5% பேட்டரியோட வச்சுட்டு 3 பேர் டிராவல் பண்ற மாதிரி கட்டியிருந்தாங்க. அதுல வந்து ரெட்மி நோட் 4 ஜெயிச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் கூகுள் பிக்சலுக்கு சார்ஜ் அவுட் ஆயிடுற மாதிரியும், அதுக்கடுத்து iPhone 7 Plusம் ஆயிடுது, கடைசியில் ரெட்மி நோட் 4 கடைசி வரையும் சார்ஜ் இருக்க மாதிரி கட்டியிருந்தாங்க. இன்னொரு வீடியோல வந்து அவங்க வந்து 100 to 0 பியூரான வீடியோ பிளேபேக் மட்டும் அப்படின்னு பண்றப்பையும் கூகுள் பிக்சலையும் iPhone 7 Plusையும் இது பீட் பண்ற மாதிரி கட்டியிருந்தாங்க. அடுத்து இதோட ஸ்க்ரீன் ஆன் டைம் பற்றி சொல்கிறப்ப இதை சொல்லி ஆகணும். ஸ்க்ரீன் ஆன் டைம் ஏன் எல்லாரும் இவ்வளோ மேட்ரு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நான் என்னோட டே டு டே யூசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் யூடியூப், கொஞ்ச நேரம் கேமிங், அது தவிர வந்து சோஷியல் நெட்ஒர்க்கிங், சேட்டிங் எல்லாமே இருக்கும். இதுதான் என்னோட நார்மல் டே டு டே. இதில் நான் எனக்கு வர ஸ்க்ரீன் ஆன் டைமை பேஸ் பண்ணி உங்களுக்கும் அதே ஸ்க்ரீன் ஆன் டைம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதை வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் எல்லா பிராண்ட்ஸும் வந்து ரொம்ப பெரிய அளவில் சொல்றதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இப்போ இவங்க வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் வந்து 7.5 மணி நேரம், 10 மணி நேரம் அப்படிலாம் காமிச்சாங்க. சரி, 10 மணி நேரம்னா கூட ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல வந்து இவங்க வந்து 24 மணி நேரம் 47 நிமிஷம் ஸ்கிரீன் ஆன் டைம் வர மாதிரி காட்டியிருந்தாங்க. அது எப்படி வந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஒருவேளை ஸ்டாண்ட் பைல வந்ததை இவங்க ஸ்கிரீன் ஆன் டைம் தப்பா நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து எல்லா ரெட்மி ஃபோன்லயும் வர மாதிரி இதுலயும் IR blaster கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் மூலமா நம்ம கண்ட்ரோல் பண்ற எந்த டிவைசஸ் நம்ம வீட்டில் இருந்தாலும் அந்த IR blaster மூலமாவே நம்ம ஃபோன் மூலமாவே பண்ணிக்கலாம். அது இந்த ஃபோன்லேயே ரெட்மி நோட் 4லயும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட கனெக்டிவிட்டி எப்பயும் போல ஹைபிரிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு மைக்ரோ சிம், ஒரு நானோ சிம், இல்லைன்னா ஒரு மைக்ரோ சிம், ஒரு மைக்ரோ SD card போட்டுக்கலாம். அடுத்து இதோட OS அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் MIUI 8 based on Android Marshmallow தான் அவுட் ஆஃப் the box வரும். பட் இவங்க வந்து ரெட்மி நோட் 4க்கு வந்து ஆண்ட்ராய்டு நூகட்டோட பீட்டா ப்ரிவியூ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து தனியாக டவுன்லோட் பண்ணி தான் இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து இதோட ரேம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வட்டம் வந்து கொஞ்சம் அவங்க வந்து குழப்புற மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படின்னா 2 GB RAM, 3 GB RAM, 4 GB RAM 3 size options கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட கலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயும் போலயே கோல்டு, கிரே கொடுத்துருக்காங்க. நான் வந்து கோல்டு தான் யூஸ் பண்ணிருக்கேன். அதுல வந்து எனக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் கோல்டு தான் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே ஒரு நீட்டா இருக்கு. ஆனால் இந்த வட்டம் என்ன பண்ணிருக்காங்கன்னா கோல்டு வந்து பேக்ல கொடுத்துட்டு ஃப்ரண்ட்ல வந்து பியூர் ஒயிட் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவு நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. எப்பயும் போல டார்க் ஏரியால முன்னாடி வந்து பியூர் black கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த சில்வர் கலர் எப்பயும் இவங்க லான்ச் பண்ற அந்த ஆப்ஷனை விட்டுட்டு அதுக்கு பதிலாக வந்து பியூர் மேட் black கொடுத்துருக்காங்க. iPhone 7, iPhone 7 Plusல இருந்த அதே மாதிரி பியூர் மேட் black பார்க்கவே வந்து அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ தம்ப்நெயிலையும் அதை தான் வச்சிருந்தேன். அடுத்து இதோட பிரைசிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து 2 GB RAM, 32 GB internal memory, 3 GB RAM, 32 GB internal memory மற்றும் 4 GB RAM, 64 GB internal memory அப்படிங்கிற மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 2 GB RAM, 32 GB internal memory வந்து 9,999 ரூபா, அதாவது 10,000 ரூபாய்க்கும், 3 GB RAM, 32 GB internal memory வந்து 10,999 ரூபா, அதாவது 11,000 ரூபாய்க்கும். அதே மாதிரி 4 GB RAM, 64 GB internal memory வந்து 12,999 ரூபாய், அதாவது 13,000 ரூபாய் விற்கிறாங்க. இது வந்து ஃபிளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவ், அப்புறம் Mi.com ரெண்டுலையுமே விற்பாங்க. ஸோ அது சேல்ஸ் ஸ்டார்ட் ஆனோன்னா அதுக்கான டேரக்ட் லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கடைசியாக ரெட்மி நோட் 3 நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இருந்து ரெட்மி நோட் 4க்கு போகணுமா அப்படிங்கிற என் கருத்தை சொல்றேன். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ரெட்மி நோட் 3ல பெர்ஃபார்மன்ஸ் சைட்ல எந்த லாகுமே எனக்கு நான் இதுவரையும் பார்க்கவே இல்லை. நான் விளாடாத ஹெவி கேமும் இல்லை. Nova 3, Modern Combat 5, Asphalt எல்லா ஹெவி கேம்ஸுமே நான் விளையாடிட்டே தான் இருக்கேன். அதை தவிர வந்து இது வந்து Jio 4G all time WiFi எல்லா டைமுமே எனேபிளாக தான் இருக்கும். ஸோ எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் சைடில் எந்த விதமான இதுவும் இல்லை. அதே மாதிரி பேட்டரியிலுமே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படல. எனக்கு நான் காலையில் போட்ட சார்ஜ் வந்து நைட் வரையும் மோஸ்ட்லி சாயந்தரம் வரையும் எனக்கு எப்பயுமே நிற்குது. கேமரா சைடில் உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னா மட்டும் ரெட்மி நோட் 4 வாங்குங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரெட்மி நோட் 3 கொஞ்சம் கம்மியாக இருந்து ரெட்மி நோட் 4 பெர்ஃபார்மன்ஸ் சைடில் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்கலாம். இப்போ வந்து ரெட்மி நோட் 3யோட பெர்ஃபார்மன்ஸே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் இனிமேல் நான் புதுசாக வாங்குறேன் ரெட்மி நோட் 4 வாங்கலாம்னா கண்டிப்பாக வாங்குங்க. எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து ஏன்டா வாங்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. Because நான் என்னோட ரெட்மி நோட் 3 வாங்குறதுக்கு அந்த மாதிரி இதுவரையும் ஒரு நாள் கூட நினைச்சதே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அப்புறம் மறந்துடாம Tech Satire தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.